நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பழைய ஏழாம் வகுப்பு புத்தகத்தின் இரண்டாம் பருவத்தில் வரக்கூடிய மூன்றாவது இயலுக்கு உண்டான படிக்க வேண்டிய பகுதிகள், அது இல்லாமல் புக் பேக் ஆன்சர்ஸ் இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எடுத்தோன்னே என்ன செயல் பகுதினா ஏர்முனை அப்படிங்கிற பகுதி கொடுத்துருப்பாங்க. அதாவது மருதகாசிக்கு உண்டான அருமையான ஒரு பாடல் வரிகள் இருக்கும். இவர் முன்னாடி சிலபஸில் இருந்தார், இப்போ சிலபஸ்லேருந்து எடுத்துட்டாங்க. இருந்தாலும் இந்த பாடல் சும்மா ஒரு கிளான்ஸ் படித்து வேணால் பாருங்கள். நமக்கு தேவை இவருக்கு உண்டான ஆசிரியர் குறிப்பு. ரொம்ப பெரிய அளவுக்கு குறிப்புகள் இருக்காது. இவருடைய பெற்றோர் பிறந்த ஊர் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இங்கே மருதகாசியை பற்றி அதிகம் கேட்டது அப்படின்னா திரைக்கவி திலகம் என்பது கேட்டிருக்காங்க. இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? இதில் வரக்கூடிய பயிற்சி வினாக்கள், கோடிட்ட இடத்தை நிரப்புக. நிகரற்ற தொழில் எது? உழவு தொழில். உழவர்கள் செல்வமாக கருதுவது நெற்கதிரை கருதுவாங்க. பிரித்தெழுதுக. நேர் இங்கே, நேர் கூட்டல் இங்கே என பிரிக்கணும். சேமம் உர, சேமம் கூட்டல் உர. தேசம் எல்லாம், தேசம் கூட்டல் எல்லாம். பருவ பெண், பருவம் கூட்டல் பெண். அடுத்த செயல் பகுதி அம்மானை என்பது நமக்கு சிற்றிலக்கிய வகை முன்னாடி இருந்ததை இப்போ எடுத்துட்டாங்க. ஆக நமக்கு இங்கே பாடல் தேவையில்லை. இதில் வரக்கூடிய அந்த நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு இதை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டா போதும். அம்மானைனா என்ன, யார் எழுதுறாங்க? ஈசான தேசிகர் எழுதியிருப்பார். அந்த குறிப்புகள் மட்டும் பார்த்தால் போதுமானது. இங்கே வரக்கூடிய பயிற்சி வினாக்கள், அம்மானை என்பது யார் விளையாடக்கூடிய விளையாட்டு? பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டு. பெண்கள் வட்டமாக அமர்ந்துக்கிட்டு ஒரு காய் விளையாட்டு மாதிரி விளையாடுவாங்க. அடுத்து அம்மானை பாடலில் போற்றப்படக்கூடிய தெய்வம் என்ன? முருகன். முருகனை தான் பேசியிருப்பாங்க. முருகனால் சிறையில் இடப்பட்ட நபர் யாரு? நான்முகன், சரிங்களா? நான்முகன். இது இந்த பாடல் வடிவத்திலே சொல்லப்பட்டிருக்கும். அடுத்து வரக்கூடிய பாடத்தின் பெயர் நெசவு. நெசவுங்கிற பாடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கிடையாது. இல்லை திருவிக்காவுடைய கூற்று மட்டும் ஒன்று வந்திருக்கும், சரிங்களா? அதாவது பூக்களில் சிறந்த பூ பருத்தி பூ அப்படின்னு சொல்லிட்டு திருவிக்கா வந்து பேசியிருப்பார். இந்த ஒரு கூற்று முன்னாடி அதிகம் கேட்டிருக்காங்க. மற்றது சும்மா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். அது இல்லாமல் அந்த ஒவ்வொரு ஊருக்கும் உண்டான அந்த சிறப்பான அந்த ஆடையின் பெயர், திருப்பூர்னா பின்னல் ஆடை, மதுரைனா சுங்குடி புடவைகள், உறையூர்னா கண்டாங்கி சேலை, காஞ்சி பட்டாடைகள், சென்னிமலை போர்வைகள் இருக்கும். இது பொறுத்துக்கு அடிப்படையாக கேள்வியாக கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பேரை பார்த்தால் போதும். மற்றது அந்த அளவுக்கு எதுவுமே கண்டென்ட் இங்கே கிடையாது. சரி, இங்கே வரக்கூடிய பயிற்சி வினாக்கள், மயிலுக்கு போர்வை பொருத்திய வள்ளல் யாரு? பேகன். அடுத்து பொறுத்துக்கு நம்ம இப்போ பார்த்ததே தான். காஞ்சி என்ன வரும்? பட்டாடை. திருப்பூர் பின்னலாடை, மதுரை சுங்குடி புடவைகள், உறையூர் கண்டாங்கி சேலை, சென்னிமலைனா போர்வை, சரிங்களா? ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பொருள் கட்டாயம் இருக்கும். இதெல்லாம் ஆடை சார்ந்து கொடுக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? அதை படிச்சுக்கோங்க. ஏன்னா மறு ஊர் பெயர் இருக்கு இல்லையா, அந்த ஊர் பெயர் கான்செப்டில் கேட்கலாம். அடுத்து பாருங்க, ஒரு துணைப்பாடம், நிலைத்த செல்வம் கல்வி செல்வம். இந்த துணைப்பாடம் நமக்கு தேவையில்லை, சரிங்களா? அது வந்து பள்ளி பசங்களுக்கு உண்டான பாடம், நமக்கு தேவையில்லை. சும்மா என்னென்னு தெரிஞ்சால் போதும். சும்மா கதை வடிவமாக கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் வரக்கூடிய இலக்கண பகுதி என்ன? வினை முற்று, பெயரெச்சம், வினையெச்சம். இது மிக மிக முக்கியம், நீங்கள் படிக்கணும்.
ஏன் அப்படின்னா நம்ம சிலபஸில் சொல்லி இலக்கணம் கொடுத்துட்டாங்க இல்லையா, இப்போ அதற்காக நீங்கள் படித்தே ஆகணும். இங்கே ஒரு கூற்று மாதிரி கொடுத்துருப்பாங்க, உரையாடல் வடிவம். இதில் நமக்கு ஆசிரியருடைய கூற்றுகள் எல்லாமே படிக்கணும். சரிங்களா? அவர் தான் அந்த விளக்கம் சொல்கிற மாதிரி இருக்கும். வினை முற்றுனா என்ன? முற்று பெற்ற ஒரு வினைச்சொல் தான் வினை முற்று. வினை எச்சம்னா என்ன? முற்று பெறாத எச்சம் ஒரு வினையை கொண்டு முடிஞ்சுன்னா அதான் வினை எச்சம். அதுவே முற்று பெறாத எச்சம் ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சால் அதான் பெயரெச்சம்னு சொல்லுவாங்க. படிங்க. இதில் வரக்கூடிய பயிற்சி வினாக்கள் என்ன கேட்குறாங்க? வினை முற்றை வட்டமிடுக, என்ன? உழைத்தல் என்பது தான். அடுத்து பெயரெச்சத்தை வட்டமிடுக, என்ன? படித்த என்பது. அடுத்து வினையெச்சத்தை வட்டமிடுக, ஆடி பாடி, இது ரெண்டுமே என்ன? வினையெச்சம் தான். சரிங்களா? அப்புறம் கீழே பாருங்க, ஒரு வார்த்தை கொடுத்துட்றாங்க, அது மற்ற வடிவம் மாத்துறது. இப்போ வினைமுற்றுக்கு படித்தான் கொடுத்துட்டாங்க. அப்போ பெயரெச்சம் என்ன? படித்த. அடுத்து வினைமுற்றுல என்ன ஒரு வந்தான், இங்கே வந்த வந்து, கண்டான் கண்ட கண்டு, கேட்டான் கேட்ட கேட்டு. சரிங்களா? இந்த வடிவம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ச்சொல்லை கொடுத்துட்டு மற்ற வடிவம் மாற்றணும் அப்படிங்கிற கான்செப்டில் வரும். அதனால சும்மா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து இங்கே ஒரு பேராகிராஃப் இருக்குது. அந்த பேராகிராஃபில் வரக்கூடிய வினைமுற்று என்ன, பெயரெச்சம் என்ன, வினையெச்சம் என்ன, சும்மா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் கீழே பாருங்கள், பத்தியை கொடுத்து வினாக்களுக்கு விடையளிக்கணும்னு ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா, அந்த வடிவம் தான். ஆனால் இங்கே பத்திக்கு பதிலாக என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஒரு பேனர் மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒரு போஸ்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதாவது புத்தக கண்காட்சி சார்ந்த ஒரு போஸ்டர் விளம்பரம் மாதிரி இருக்குது. அந்த விளம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. சும்மா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இந்த வடிவம் கட்டாயம் வரும்னு சொல்ல முடியாது, நமக்கு ஒரு ப்ராக்டிஸாக இருக்கும், படித்து பாருங்கள். சரிங்களா? அடுத்து மரபு சொற்கள் மிக மிக முக்கியம். இப்போ நம்ம இந்த இயல்லே ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது இதுதான். சரிங்களா? மரபு சொற்கள், அதாவது மரபு பிழை அப்படிங்கிற கான்செப்ட் நம்ம இப்போ தனியாகவே பிரித்து கொடுத்துட்டாங்க. ஒரு பாடம் ஒரு யூனிட்டாகவே கொடுத்துட்டாங்க இல்லையா? 4வது யூனிட்டே நம்ம வந்திருக்கோம். சரிங்களா? 4 3 வந்திருக்கும். அந்த யூனிட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மரபு பிழை தான் இருக்கும். இதில் என்னென்ன தலைப்பு கொடுத்துருக்காங்க? தாவரங்களுக்குண்டான இளமை பெயர், அவரை பிஞ்சு, அந்த பிஞ்சு வகையெல்லாம் கொடுத்துட்டாங்க. அடுத்து விலங்குக்குண்டான இளமை பெயர். இதில் இப்போ பாருங்கள், நாய் என்றால் என்ன? குட்டி. சரிங்களா? நாய் குட்டி. அடுத்து வந்து குதிரை என்பது தரலையா? சரி, ஓகே, இருக்கட்டும். இப்போ ரீசெண்டாக நடந்த தேர்வில் என்ன பண்ணிட்டாங்க, நாய்க்கு வந்து என்ன பெயர் வைக்கப்பட்டிருக்குன்னா இளமை பெயர் குருளை என்பது கொடுத்துருப்பாங்க. அப்போ தொல்காப்பியர் வந்து நாய்க்கு உண்டான இளமை பெயர் குருளை என தான் குறிப்பிட்டிருப்பார். ஆனால் நம்ம பழைய புக்கில் இருக்கக்கூடிய அந்த குட்டிங்கிற வார்த்தையை வைத்து எல்லாரும் இதை படிச்சிருப்பாங்க. ஆனால் ரீசெண்டாக கேட்ட தேர்வில் குருளை என்பது விடையாக கொடுத்துருக்காங்க. அப்போ நாய்க்கு குட்டி, அது இல்லாமல் குருளை என்பதும் அர்த்தமாக இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து ஒளி மரபு, அந்த ஒவ்வொரு விலங்கும் எந்த மாதிரி சத்தம் போடும், அந்த சத்தத்துக்கு உண்டான அந்த வார்த்தை என்னன்னு கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்த வினை மரபு சொற்கள், இப்போ இதுதான் அதிகம் கேட்குறாங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் உண்டான வினைச்சொல் விகுதியில் என்ன வருங்கிறது பார்த்துக்கோங்க. ஆக இது ரொம்ப ரொம்ப முக்கியம், முழுமையாக படிக்கணும். இதில் வரக்கூடிய பொறுத்துக்கு பாருங்கள். காகம் என்ன பண்ணும்? கரையும். குயில், சரி குதிரை என்ன பண்ணும்? கனைக்கும்.
காகம் கரையும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும் அல்லது கர்ஜிக்கும், நரி ஊளையிடும், குயில் என்ன பண்ணும்? கூவும். சரிங்களா? அடுத்து இங்கே தமிழன்கள் இது நமக்கு தேவையில்லை. அடுத்து அகர வரிசை நிறைய வார்த்தை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வார்த்தை கொடுத்தா ரொம்ப யோசிக்கிற மாதிரி ஆயிரும். அதில் பாருங்க, அந்த வார்த்தையை நான் வரிசைப்படுத்தி எழுதியிருக்கேன். இங்கே எழுதியிருக்கேன், அப்படி கவனிச்சுக்கோங்க. சக்கரம், சங்கு, சாவி, சாறு, சிலை, சீப்பு, சீரகம், சுக்கு, சுண்ணம், சூது, சூளை, செடி, செப்பு, செல்வம், சென்னை, சேவல், சைதை, சொல், சோலை, சௌமியன். இதுதான் வரிசை. இதில் அந்த சௌமியன் அப்படிங்கிற வார்த்தையில் யார் நாடக நூல் எழுதியிருப்பாங்க அப்படின்னா பாரதிதாசன் எழுதியிருப்பார். சரிங்களா? அவர் சிலபஸில் இருக்கார், அதுக்காக நான் சொன்னேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு, இங்கே பிறமொழி சொல்லாத ஆங்கில வடிவத்தில் ஒரு உரையாடல் நடந்திருக்கும். இதை தமிழில் பேசுகிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. டிக்கெட் கவுண்டர், அந்த ப்ளூ கலரில் இருக்கிறது எல்லாமே நீங்கள் தமிழில் சொல்லணும். டிக்கெட் கவுண்டர் என்ன சொல்லலாம்? பயணச்சீட்டு அலுவலகம்னு சொல்லலாம், அல்லது பயணச்சீட்டு வழங்கும் இடம் சொல்லுவோம். சரிங்களா? பயணச்சீட்டு வழங்கும் இடம். ஸ்ட்ரைட்டாக போய், ஸ்ட்ரைட்னா என்ன? நேராக போய், அதாவது நேராக சென்று. சரிங்களா? லெஃப்டில் என்னங்க? இடதுபுறம் திரும்புங்க. அடுத்து கார்னர் மூலையில். சரிங்களா? போர்டு பலகை இருக்கும், பலகை. அடுத்து டிக்கெட் பயணச்சீட்டு, 7 ருபீஸ் சேஞ்சா அப்படின்னா வரும், 7 ரூபாய் சில்லறையாக கொடுங்க. டிக்கெட் மறுபடியும் பயணச்சீட்டு, சேஞ்ச், அது சேஞ்ச் என்ன? சில்லறை. ட்ரெயின் தொடர்வண்டி, பிளாட்ஃபார்ம் என்னங்க? நடைமேடை, ஸ்டெப்ஸ் படிக்கட்டு அல்லது படி ஏறி, சைடில் ஓரத்தில், பிளாட்ஃபார்ம் நம்பர் 2ல ட்ரெயின், அதாவது நடைமேடை எண் 2இல் தொடர்வண்டி. ஓகேங்களா? ரொம்ப எளிமையான ஒரு வார்த்தை தான் தமிழில் மாற்றுறது. இந்தளவு கேட்க மாட்டாங்க, இன்னும் டஃப்பாக தான் கேட்பாங்க. சும்மா ப்ராக்டிஸ் வேணால் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய பகுதி நமக்கு தேவையில்லை. அப்புறம் இங்கே ஒரு சின்ன ஒரு பகுதி கொடுத்துருக்காங்க பாருங்கள். சில பிறமொழி சொல் வார்த்தைகள்லாம் இருக்கும், அதை தமிழ் வார்த்தை என்னன்னு கேட்குறாங்க. பஞ்சம் தூய தமிழ் வார்த்தை வறட்சி, சூரியன் தூய தமிழ் வார்த்தை கதிரவன், சேமம் நலம், தேசம் நாடு, சொத்து உடைமை, ஆசை அவா. சரிங்களா? இது எல்லாமே பிறமொழி வார்த்தை, அது தூய தமிழில் நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். இது நிறைய பேர் தமிழ் வார்த்தையும் நம்ம எடுத்துப்போம். சரிங்களா? அடுத்து இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இறுதியாக பாருங்கள், இதற்கான ஒரு பயிற்சி வினா கொடுத்துருப்பாங்க. கோடிட்ட இடத்தை நிரப்புக. திரைக்கவி திலகம் என பாராட்டப்படும் கவிஞர் யாரு? மருதகாசி. கலம்பக உறுப்புகளின் எண்ணிக்கை எத்தனை? மொத்தம் 18. ஈசான தேசிகரின் மற்றொரு பெயர் என்ன? சுவாமிநாத தேசிகர். திரு வி.க. கூறிய சிறந்த பூ என்பது எது? பருத்தி பூ. நிலைத்த செல்வம் என்பது கல்வி செல்வம் தான். செயல் முடிந்ததனை குறிக்கக்கூடிய சொல் என்ன? வினை முற்று. சரிங்களா? ஆக நம்ம இந்த மூன்றாவது இயலுக்குண்டான குறிப்புகள் முழுமையாக பார்த்துட்டோம். அடுத்த பதிவில் மூன்றாம் பருவத்தில் முதல் இயலுக்குண்டான குறிப்பு பார்ப்போம். நன்றி.